ராஜநாகம் பற்றி நீங்கள் இதுவரை கேள்விப்படாத சுவாரஸ்யமான தகவல்கள் அது என்னன்னு வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். ராஜநாகம் பெயருக்கு ஏற்றாற்போல் சிறப்பான பண்புகளை தன்னுள் கொண்டுள்ளது. ராஜநாகம் சீறி பாய்ந்து மக்களை அச்சுறுத்தக்கூடியது. நீளமான விஷப்பாம்பு. நாகப்பாம்பு மிக நீளமான விஷப்பாம்புகளில் ஒன்றாகும். இது பதினெட்டு அடிக்கு மேல் வரை வளரக்கூடியது. எனவே இவை எளிதாக இரையை வேட்டையாடி சாப்பிட வல்லது. சக்தி வாய்ந்த விஷம். நாகப்பாம்பில் விஷம் மிக வலிமையான ஒன்றாகும். இது மனிதர்களை மட்டுமல்ல, தடித்த தோல் கொண்ட யானைகள் மற்றும் காண்டாமிருகங்களை கூட கொல்லக்கூடியது. வேட்டையாடும் யுக்தி. ராஜநாகம் பறவைகள் மற்றும் சிறிய நாகப்பாம்புகள் பிற விஷ பாம்புகளை அசால்ட்டாக வேட்டையாடி சாப்பிடக்கூடியது. மிக சிறப்பாக கண்ணசைக்கும் நேரத்தில் கொத்தி வேட்டையை முடித்து விடுகிறது. புத்திசாலித்தனம். ராஜநாகம் தன்னுள் நிறைய புத்திசாலித்தனத்தை கொண்டுள்ளது. உதாரணமாக வாசனை தடங்கள் மூலம் எளிதாக இரையை கண்டுபிடிக்கிறது. வேட்டையாடும் போது வேட்டையாடும் முறைகளை மாற்றவோ அல்லது மாற்றி அமைக்கவோ அவற்றால் முடியும். சின்ன சீரல். சின்ன சீரல். ராஜநாகத்தை மனிதர்கள் யாராவது அச்சுறுத்தினால் அது ஒருபோதும் பின்வாங்காது. மாறாக தன் முழு உடலையும் தரையிலிருந்து தூக்கி அதன் வாயை விரித்து ஆழமாக உருமம் சீறலை உங்களை நோக்கி ஏற்படுத்தும். யாரையும் கண்டு அஞ்சக்கூடியது கிடையாது. உயரமாக நிற்கும் மற்ற பாம்புகளை காட்டிலும் ராஜநாகம் தன் முழு உடலையும் தரையிலிருந்து தூக்கி கம்பீரமாக நிற்கக்கூடியது. எதிரியையும் மனிதர்களையும் அசால்ட்டாக எதிர்த்து பார்க்கக்கூடியது. ஒரு ராஜாவிற்குரிய கம்பீரம் அதில் தெரியும். ஒரு கடி கடித்தாலே சங்குதான். மற்ற பாம்புகள் தன் இரையை சாகடிக்க அதை சுற்றி வளைத்து கடிக்க வேண்டும். ஆனால் ராஜநாகம் ஒரு கடி கடித்தாலே இரையை கொன்றுவிடும் விஷம் வாய்ந்தது. பாதுகாக்கும் குடும்ப தலைவன். ஒரு குடும்ப தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை ராஜநாகத்திடம் இருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். ராஜநாகம் கூடு கட்டி அதை கடுமையாக பாதுகாக்கிறது. பெண்ணாக முட்டைகளை குஞ்சு பொரிக்கும் வரை மற்ற உயிர்கள் வேட்டையாடாமல் காக்கிறது. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.